வாழ்த்துக்கள். கட்டிக்காரி நாற்பதாவது ரேங்க் என்ன, இங்கேயே படித்து இங்கேயே உருவாகுங்க. பெரிய சாதனை. டவுனில் அப்படி போகாம சொந்த மண்ணில். இந்த பிள்ளை எப்படி திடீர்னு எடுத்து வாங்க கொஞ்சம் வயது உறிஞ்சாள் வேறு நம்மளை.
இல்லை, நம்மளோட மாணவர்கள் தானே.
ம்
நாங்கள் நல்ல தென்னை பரமரம் தான் இந்த ரோட்டில் இருக்கிறேன்.
ம்.
அழகிய மாஸ்டர். இல்லை.
இன்றைய தினம் அம்பிளாந்துறையில் சாதனை படைத்த ஒரு பெண்மணி அல்லது தமிழ் ரூபிகா என்று சொல்லப்படுகின்ற ஒரு மாணவி அம்பிளாந்துறை கலைமகள் வித்தியாலயத்தில் முதல் தடவையாக பொறியியல் பீடம் செல்லக்கூடிய தகுதியை பெற்றிருக்கின்றார். டூ ஏபி ரிசல்ட்ஸ் எடுத்திருக்கிறார். இது ஒரு படுவான்கரை பிரதேசம். படுவான்கரை பிரதேசத்தில் பெரும்பாலும் கலைப்பட்டதாரிகள் தான் உருவாவது ஒரு சாதாரண விடயமாக இருந்து கொண்டிருந்தது. அந்த நிலைமையை மாற்றி பொறியியல் பீடம், மருத்துவ பீடம் கூட இந்த மண்ணில் படித்து பல்கலைக்கழகம் செல்ல முடியும் என்ற ஒரு சாதனையை தமிழ் ரூபிகா, அதாவது ராசரத்னம் தம்பதியின் மகள் செய்து காட்டியிருக்கின்றார். இது மிகவும் பாராட்டக்கூடிய ஒரு விடயம். எனது நண்பர் என்று சொல்வதை விட என்னோடு மிகவும் சகஜமாக பழகின்ற ஜீவரத்னம் ஆசிரியர் அவருடைய சகோதரனின் மகள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அவர்தான் இந்த விடயத்தை என்னிடம் சொன்னார். இப்படி ஒரு அம்பிளாந்துறை கலைமகள் வித்தியாலயத்தில் முளைவிட்டு கிளை பரப்பி நிற்கின்ற இந்த மாணவியின் சாதனையை நேரடியாக சென்று பாராட்ட வேண்டும் என்கின்ற வழியை காட்டி தந்தவர் அவர். அந்த அடிப்படையில் அவரோடு நான் இங்கு வந்தேன். இந்த பிள்ளையின் சாதனை என்பது சாதாரண விடயமாக சொல்லக்கூடாது. அம்பிளாந்துறையின் கலைமகள் வித்தியாலயத்தின் முதலாவது பொறியியல் பீடத்திற்கு தெரிவு செய்யப்பட்ட ஒரு மாணவி. அந்த வேளையில் நாங்கள் இந்த இடத்தில் இந்த வலயம் ஆரம்பிக்கப்பட்ட போது பாஸ்கரன் சார் அவர்கள் கல்வி பணிப்பாளராக இருந்தபோது நான் அந்த நேரத்தில் பிரதி கல்வி பணிப்பாளராக இருந்தேன். அந்த வேளையில் ரவிராஜ் அவர்கள் அந்த பாடசாலையில் அதிபராக இருந்ததும் குறிப்பிடத்தக்கது. அந்த வேளையில் ஆரம்பிக்கின்ற போது நாங்கள் எதிர்பார்த்த விடயம் என்னவென்றால், நாங்கள் ஆரம்பிக்கின்ற வேளையில் சில வேளைகளில் இது வெற்றி அளிக்காது போனால் பல தலையீடுகள் வரும் என ஆசிரியர் பற்றாக்குறை காணப்பட்டது. ஆனால் இருந்தாலும் அதிபர் மற்றும் பாடசாலை சமூகத்தினர், பாடசாலை அபிவிருத்தி சங்க செயலாளராக இருந்த ராசரத்னம் அவர்கள் போன்றவர்கள் இந்த விடயத்தில் கரிசனையாக இருந்து இதனை சாதிக்கலாம், முடியாது நடக்காது என்பது முட்டாளின் அகராதியில் இடம்பெற வேண்டிய வார்த்தைகள் என்று மாவீரன் நெப்போலியன் சொல்லியிருக்கிறார். அவை முடியும் நடக்கும் என்ற ஒரு கோட்பாட்டிற்கமைய இது ஆரம்பிக்கப்பட்டது. இந்த விஞ்ஞான பீடம் கணித கணித கற்கை நிறைய ஆரம்பிக்கப்பட்டு அதன் ஆரம்பித்ததன் பெறுபேற்றினை இப்போது நிரூபித்திருக்கின்றார். இந்த தமிழ் ரூபிகா என்கின்ற ஒரு கல்வியின் எதிர்காலத்தில் பிரகாசிக்கப் போகின்ற ஒரு பெண்மணி. அதே வேளையில் அரசரத்னம் ஆசிரியர் அதிபராக இருக்கின்ற போது இந்த விளைவு ஏற்பட்டிருக்கின்றது என்பதை நாங்கள் குறைத்து மதிப்பிடக்கூடாது. அவருடைய பங்களிப்பும் சாதனையும் இங்கு அதிகமாக இருந்திருக்கின்றது என்பதை மறக்கக்கூடாது. அவர் சிறந்த அதிபராக முதலைக்குடா கனிஷ்ட வித்தியாலயத்திலிருந்து அதிகளவான புலமை பரிசில் சித்தி பட பெறுகின்ற மாணவர்களை உருவாக்கியவர் அவர். இந்த மாணவியின் சிறப்பம்சம் என்னவென்றால், எல்லோரும் நினைக்கிறது ஸ்காலர்ஷிப்பில் வெட்டுப்புள்ளியை தாண்டிய மாணவர்கள் தான் மருத்துவ பீடம் செல்வார்கள் அல்லது பொறியியல் பீடம் செல்வார்கள் என்று சொல்வார்கள். அந்த கருத்தினை உடைத்தறிந்து அந்த வெட்டுப்புள்ளியை கடக்க முடியாது இருந்தாலும் அவர் அந்த புலமை பரிசில் பரிசில் சித்தி அடைந்திருக்கிறார். வெட்டுப்புள்ளியை கடப்பது என்ற வேறு விஷயம், சித்தி பெறுவது என்பது சாதாரணமாக ஒரு குறிப்பிட்ட புள்ளிகள் எடுத்தால் போதும். அந்த வகையில் நூற்றி முப்பத்தி ஏழு புள்ளிகளை பெற்றவர். பார்க்க போனால் இந்த பிரதேசத்தில் அது ஒரு வெற்றி புள்ளியாக தான் சொல்ல வேண்டும். இப்போது அந்த சாதனையை படைத்திருக்கின்றார். ஆகவே நான் ஒரு இந்த மாவட்டத்தின் பாராளுமன்ற உறுப்பினர் என்ற அடிப்படையில் இந்த அம்பலாந்துறையில் சாதனை படைத்து படுவான்கரைக்கு ஒரு பெருமை சேர்த்திருக்கின்ற தமிழ் ரூபிகா ராசரத்னம் அவர்களை நாங்கள் மனசார பாராட்டுகின்றோம். இந்த இடத்தில் நீங்களும் இந்த மூலை முடுக்கு சந்து பொந்தெல்லாம் தேடி இப்படியான சாதனையாளர்களை பாராட்ட வேண்டும் என்ற அடிப்படையில் ஒரு சிரேஷ்ட விரி சிரேஷ்ட விரிவுரையாளரும் சிரேஷ்ட ஊடகவியலாளருமான ரவீந்திரன் அவர்கள் இங்கு கண்டது எனக்கு மிகவும் இரட்டிப்பான சந்தோஷமாக இருக்கிறது. இந்த இடத்தில் நீங்கள் வந்து இவரை வீடு தேடி வந்து இந்த பாராட்டுதலையும் நேர் காணலையும் செய்ததற்காக உங்களையும் பாராட்டுகின்றேன். இந்த மாணவியையும் அதனை பெற்றெடுத்த பெற்றோரையும் நாங்கள் இந்த இடத்தில் பாராட்டுவதோடு அதிபர் ஆசிரியர்களையும் கற்பித்த ஆசிரியர்களையும் இந்த இடத்தில் மனசார பாராட்டுகின்றோம்.
நிற்கிறேன்.
இதுங்க கொஞ்சம் கஷ்டப்படுத்தாது.
ஒன்றும் இல்லைம்மா, கம்பி இருக்கல, ஒரு கம்பி எடுத்து இப்படி அடிச்சு.
அதாவது நான் தற்போது நிற்கின்ற இடம் வந்து அம்பலாந்துறை. அம்பலாந்துறையில் வந்து திடீரென தான் நான் வந்து கிட்டத்தட்ட ரெண்டு மணித்தியாலம் இந்த வீட்டில் வந்து இந்த பிள்ளைகிட்ட வந்து நான் பேட்டி எடுத்து கொண்டிருந்தேன். ஆனால் இந்த ப காணொலியை பார்க்குறார்கள் என்ன சொல்லுவாங்கன்னு சொன்னால், செட் பண்ணி போய் இவங்க இந்த காணொலியை எடுத்திருக்கிறாங்க. இங்கே வேறு ஸ்ரீநேசன் அதாவது ரவீந்திரனுக்கு ரிப்போர்ட்டருக்கு கால் பண்ணி வாண்டு சொல்லி இந்த காணொலி பதிவு செய்யப்படுதுன்னு நிச்சயமாக இல்லை. இது அதாவது நான் இங்கே வந்து அதாவது மட்டக்களப்பு மேற்கு வலயத்தில் உள்ள அம்பலாந்துறை கலைமகள் மகா வித்தியாலயத்தில் முதற் தடவையாக இங்கே வந்து அதாவது அதாவது விஞ்ஞான பகுதி ஆரம்பிக்கப்பட்டது. நான் அது தொடர்பாக தற்போது காணொலியை பதிவு செய்யும் போது இந்த ம ம தமிழ் ரூபி காட்டு நான் சொல்லியிருந்தேன். இந்த கதையை நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். அந்த காலத்தில் அம்பலாந்துறை கலைமகள் மகா வித்தியாலயத்தில் இந்த விஞ்ஞான பிரிவு ஆரம்பிக்கப்பட்ட போது நானும் அன்று ஒரு ஊடகவியலாளர்கள் ஏதோ சென்று ஒரு வகுப்பிற்குள் கற்பித்துக் கொண்டிருந்த போது ஸ்ரீநேசன் அவர்கள் மட்டக்கள அதாவது மட்டக்களப்பு மேற்கு கல்வி வலயத்திலே டிடியாக டிப்யூட்டி டைரக்டராக இருந்த காலத்தில் அவரும் வந்து நாங்கள் ஏதோ படிப்பித்திருந்ததை அவரும் பார்த்திருந்து போட்டு பின்னால் வந்திருந்து என்கிட்ட கேட்டார். வந்து சொன்னார் வந்து நானும் சயின்ஸ் தான் படித்தேன்னு சொல்லி அவர் என்ன வாழ்த்தினார். வந்து நல்ல விஷயங்களை நீங்கள் செய்கிறீங்க, நீங்கள் நல்ல அழகாக படிப்பீங்கிறீங்கன்னு சொன்னால் அந்த வகையிலே ம ம அம்பலாந்துறை கலைமகள் மகா வித்தியாலயத்திலே அதாவது விஞ்ஞான பிரிவு ஆரம்பிக்கப்பட்ட போது அன்று வந்த ஸ்ரீநேசன் அவர்கள் மீண்டும் ஒரு கலைமகள் மகாவித்தியாலயத்திலே இருந்து தெரிவு செய்யப்பட்ட முதலாவது பொறியியலாளர் என்கின்ற அந்த பெண்ணை, அந்த மாணவியை தமிழ் ரூபிகாவை வாழ்த்துவதற்கு அவர் வீடு தேடி வந்தார். வீடு தேடி வரும்போது தான் நான் இங்கே இருக்கின்றேன். அதாவது ஸ்ரீநேசன் அவர்கள் என்னிடம் வாங்க என்று கூறவும் இல்லை, நான் அவரோட கதைத்தும் வரலாறுகள் இல்லை. அண்மையிலே நான் அவரோட காணொலி கூட மகளூரில் வைத்து காணொலி பதிவு செய்த ஒரு கொடுப்பிருந்தேன். என்னை கண்டும் காணாதவர் போல் நிற்கிறார் என்று. ஆகவே நான் நிச்சயமாக அவர் அவர் வர சொல்லி வந்திருக்க முடியாது. ஆகவே திடீரென வந்தார். அந்த வகையில் நான் மிகவும் பாராட்டுகிறேன். காரணம் என்னென்றால், நான் ஒரு மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கின்றேன். அந்த இருந்து கொண்டு நான் கல்வித்துறையிலே மிளிர்ந்தவன். கல்வித்துறை என்றால் எனக்கு என்ன தெரியும்? அந்த கல்வித்துறையிலே வந்த சாதனைகள், அதில் வேதனைகள் எல்லாம் எனக்கு நான் நன்கு அறிந்தவன் என்கின்ற வகையில் ஸ்ரீநேசன் அவர்கள் இங்கு தேடி வந்திருக்கிறார். ஸ்ரீநேசனை பற்றி சாதாரணமாக கதைக்க முடியாது. அன்றைய காலம் எனக்கு ஞாபகத்துக்கு வருகின்றது. அதாவது பல தசாப்தங்களுக்கு முன்பு எங்கு எங்கு சென்றார்கள் பலரும், அங்கு எங்கெல்லாம் ஸ்ரீநேசன் நிற்பார். இன்று வந்து பலர் பலர் தாங்கள் ஒவ்வொரு விடயங்களை கூறினாலும் ஸ்ரீநேசன் அங்கு அன்று மூலை முடுக்குகளில் நான் திரும்பி பார்க்கின்ற போது ஒரு மூலையில் நிற்பார். நிற்கும் போது அவருடன் பலர் இருப்பார்கள். மிகவும் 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 பேசப்பட்ட நபர்கள் எல்லாம் இருப்பார்கள். ஆகவே வேறு அன்று அல்ல, இன்று அல்ல, அன்று மிகவும் பேசப்பட்ட ஒரு நபர் இந்த படுவாங்கடை பிரதேசத்திலே. அந்த வகையிலே ஞானமுத்து ஸ்ரீநேசன் அவர்கள் இந்த பொறியியல் பீடத்துக்கு முதலாவது தெரிவு செய்யப்பட்ட இந்த மாணவியின் வீடு தேடி வந்து அம்பலாந்துறை கலைமகள் மகாவித்தியாலயத்திலே முதலாவது பொறியியல் பீட மாணவியை பாராட்டுவதை விட்டு, அதாவது பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பதை விட்டு நான் மிகவும் பெருமிதம் அடைகின்றேன்.
வாழ்த்துக்கள் அம்மா.
விஜய் மாலையை எடுத்து கொடு.
இஞ்சல்
ஆ அண்ணா அண்ணா சார்,
இஞ்சல.
இது இது அவங்களுக்கா?
ஓ, அவங்க
சார் அவங்களுக்கு
நின்ற பொழுதில் பெரிதுவக்கும் தன் மகளை சான்றோடு என கேட்டதாய்.
ஆ சார் அண்ணா
ஆ, அங்க போடுங்க. இந்த சாதனையில் அவங்களுக்கும் பங்கு இருக்குது.
அங்க இருக்கு.
நீங்க வா, ஜீவா வாங்க வாங்க
போங்க.
வாங்க.
பாருங்க
அடுத்த சாதனை படைக்கணும் இல்ல?
தர்மி பாவம் தர்மி.
யாரோ வரலையாடா?
எங்க தருமி எங்க நிற்கிறாள்? ஒன்றும் பேசாம இருக்கிறாள்.
வாங்க, இங்க வாங்கம்மா. ம், அதான் அவ இதான் ஒளிச்சு.
ஒழிச்ச பெரிய
ராசரத்னம் தமிழ் ரூபிகா அவர்களை பாராட்டுவதற்கு மிக முக்கியமான காரணம் என்னவென்றால், இவர் அம்பிளாந்துறை பாடசாலையிலேயே முதலாம் தரத்திலிருந்து காப்போத்தா உயர்தரம் வரைக்கும் இதே பாடசாலையில் கற்றிருக்கின்றார். இதே பாடசாலையில் கற்று சகல பரீட்சைகளையும் இல்லை இதே பாடசாலையில் எடுத்திருக்கின்றார். எடுத்து அஹ், கிராமத்தில் மாத்திரமல்ல, எமது மக்கள் மத்தியில் பொறியியல் பீடம், மருத்துவ பீடம் என்றால் உச்சமாக கருதுகின்ற ஒரு அடைவு. அந்த அடைவினை இதே பாடசாலையில் கற்று அஹ், ஒரு உயர்ந்த பெறுபேற்றினை பெற்ற காரணத்தினால் இது மற்ற இடங்களை விட மற்ற பாடசாலைகளில் ஒரு பாடசாலையில் கற்று இன்னொரு பாடசாலையில் சென்று அந்த பெறுபேற்றை பெறுவதை விட இவர் என்ன செய்திருக்கிறார் என்றால் இதே பாடசாலையில் கற்று இந்த அஹ், முடிவை பெற்றபடியால் இது மிகவும் பாராட்டக்கூடிய ஒரு விடயமாக இருந்தபடியால் தான் இங்கு நாங்கள் தேடி வந்து அந்த பாராட்டை செய்ய வேண்டிய தேவை, அவசியம், முக்கியத்துவம் இருக்கின்றது என்பதையும் கூற வை- கூறி வைக்க விரும்புகின்றேன். இது சில வேளைகளில் இன்னும் பல மாணவ மாணவ மாணவிகள் சாதனை படைத்திருக்கலாம். ஆனால் இது ஒரு வித்தியாசமான சாதனையாக இருக்கின்றபடியால் இதனை நான் பாராட்ட வேண்டிய தேவை இருக்கின்றது. இதே போன்று இன்னும் முதலைக்குடா போன்ற பாடசாலைகள் இன்னும் ஆ, ஆ, பாடசாலைகளில் சாதனை படைத்திருந்தால் அதனையும் பாராட்டித்தான் ஆக வேண்டும். நன்றி. விடயமென்றால் அம்பிளாந்துறை பாடசாலையில் காப்போத்தா விஞ்ஞானம் கணித பிரிவு ஆரம்பிக்கப்பட்டதன் பின்னர் முதல் தடவையாக பொறியியல் பீடம் இவர் பெற்ற பொறியியல் பீடத்திற்கு செல்வதற்கான தகுதியை பெற்றிருக்கின்றார்.
நான் போகணும்.
ஆக இதுவும் ஒரு முக்கியத்துவமான விடயம் என்பதையும் நான் இந்த இடத்தில் குறிப்பிட்டு கூற விரும்புகின்றேன்.